பொண்ணு மாதிரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பாலு மகேந்திராவை பத்தி வடிவுக்கரசி ஓபன் டாக். கோலிவுட்டோட தவிர்க்கவே முடியாத இயக்குனர்கள்ல ஒருத்தரா திகழ்ந்தவர் தான் பாலு மகேந்திரா. அடிப்படையில ஒளிப்பதிவாளரான இவரு இயக்குனராகவும் ஜொலிச்சாரு. அவர் இயக்குன அழியாத கோலங்கள், வீடு, சந்தியராகம், மூன்றாம் பிறை, தலைமுறைகள் மாதிரியான படங்கள் இன்னைக்கு வரைக்கும் கல்ட் கிளாசிக்கா திகழ்ந்துட்டு இருக்கு. சினிமாவுல எவ்வளவுக்கு எவ்வளவு புகழ் அடைஞ்சாரோ அதே மாதிரி அவரை சுத்தி ஏராளமான சர்ச்சைகளும் இருந்துச்சு. இந்த சூழல்ல பாலு மகேந்திரா பத்தி வடிவுக்கரசி சில விஷயங்களை பேசியிருக்காங்க. தமிழ் ஈழத்தை பூர்வீகமா கொண்டவர் பாலு மகேந்திரா. சில காரணத்தால இந்தியாவுக்கு வந்த அவரு ஒளிப்பதிவு படிச்சு தலை சிறந்த கேமராமேனா திகழ்ந்திருந்தாரு. அதுக்கப்புறமா இயக்குனரா அவதாரம் எடுத்த அவரு அழியாத கோலங்கள், வீடு, சந்தியா ராகம், மூன்றாம் பிறை, மறுபடியும் சதிலீலாவதி, அது ஒரு கனாக்காலம், தலைமுறைகள் அப்படின்னு அவர் இயக்குன படங்கள் இன்னைக்கு வரைக்கும் கல்ட் கிளாசிக்கா கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கேமராவிலையும் ஜாலம் காட்டினவர் அவரு. உதாரணமா முள்ளும் மலரும் படத்துல வரக்கூடிய செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் பாட்டுல பாலு மகேந்திராவோட கேமரா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். அதே மாதிரி பல படங்கள்லயும் பாலு மகேந்திராவோட கேமரா அந்த படங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கு. அவரோட கேமரா கண்கள் மட்டும்தான் சாதாரண அழகியையும் பேரழகியா காட்டும் அப்படின்னு ரசிகர்களும் திரைத்துறையினரும் சொல்றதுண்டு. பாலு மகேந்திரா சினிமாவுல எவ்வளவுக்கு எவ்வளவு புகழோட உச்சத்துல இருந்தாரோ அதே அளவுக்கு சர்ச்சைகளோட உச்சத்திலையும் இருந்தவரு. முதல்ல அகிலா அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா நடிகை சோபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா நடிகை மௌனிகா கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு. இவங்கள அகிலா பாலு மகேந்திராவுக்கு ஷங்கி அப்படிங்கிற மகன் இருக்காரு. பாலு மகேந்திராவோட உதவி இயக்குனர்கள் தான் இன்னைக்கு இந்தியாவுல முக்கியமான இயக்குனர்கள் லிஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. பாலா, ராம், வெற்றிமாறன், சீனு ராமசாமி, விக்ரம் சுகுமாரன் அப்படின்னு அந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி பாடலாசிரியர் நா முத்துக்குமாரும் பாலு மகேந்திராவுக்கிட்ட உதவி இயக்குனரா இருந்தவர் அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நடிகை வடிவுக்கரசி பாலு மகேந்திரா பத்தி சமீபத்திய பேட்டி ஒண்ணுல, எனக்கு சினிமாவுல சோபா தான் முதல் தோழி. அவங்க கே கே நகர்ல வசிச்சுட்டு வந்தப்போ அடிக்கடி சந்திப்பேன். ஏணிப்படிகள் படத்தப்போ நெருக்கமாயிட்டோம். பசி படத்துக்கு அவங்க தேசிய விருது வாங்கினாங்க. அதனால அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல போனப்போ பாலு மகேந்திராவை சோபா கல்யாணம் பண்ணிக்கிட்டது தெரிய வந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா பாலு மகேந்திரா ஒரு தடவை சோபாவுக்கு என்னோட அன்பு மகளே அப்படின்னு எழுதி கிஃப்ட் கொடுத்தாரு. மகள் மாதிரி பழகிக்கிட்டு இருந்த அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க வடிவுக்கரசி. இப்போ இவங்க சொன்ன இந்த தகவல் தான் இணையத்துல ரொம்ப அளவுக்கு அதிகமா வைரலா போயிட்டு இருக்கு.